Job versus cow business இன்றைக்கி டாபிக் வந்து அதுதான். இப்போ பொதுவாகவே நாம் ஒரு ஆறு மாதமாக ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக வந்து நம்ம கவ் பிஸ்னஸில் இருந்தோம், மாட்டுப்பண்ணை மேலாண்மையில் இருந்தோம். இப்போ ஒரு ஆறு மாதமாக வேலைக்கு போயிட்டுருக்கோம். இது ரெண்டில் எது சிறந்ததாக இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளோட மெர்சல் ரவி அப்படின்றவங்க நம்மளுக்கு கமெண்டில் கொஷினாக கேட்டிருந்தாரு. அதற்கான பதிலாக இருக்கும். Thank you and Mersal Ravi, இந்த கொஷினை நீங்கள் கேட்டதுக்கு மிக நன்றி. ஓகேங்களா, let's start the video. அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். இன்னைக்கு பதிவில் வந்து ஜாபா கவ் பிஸ்னஸா அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஓட்டிங் பர்சனலாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கவ் பிஸ்னஸ்க்கு தான் என்னோட ஓட்டிங். ஏன்னா நல்லா ஃப்ரீடமாக சுதந்திரமாக அழகாக ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. ஜாப்ன்றது அப்படி கிடையாது, டைமிங் இருக்குது, அங்கேயும் நம்மளை பார்த்துக்க ஆள் இருப்பாங்க. இதில் ஜாப்ன்றது வேறு, பிஸ்னஸ்ன்றது வேறு. ஓகேங்களா, ஆனால் ஜாபுக்கும் பிஸ்னஸ்க்கும் நிறைய வேரியபிள் இருக்குது. அது என்னன்றதை கண்டினியூவாக கன்சிஸ்டன்சியாக பார்க்கலாம். Let's start the video. அதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Okay, first of all first வந்து ஜாபை பக்கம் ஜாபை பற்றி பார்க்கலாம். ஜாப் வேலை. இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், ஒரு காலையில் ஒரு எட்டு மணிக்கு போகிறோம், சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரோம். இது ஃபிக்ஸட் டைமிங். இதுக்கு ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு சேலரி ஒன்று வச்சுருப்பாங்க. அது கரெக்டாக மாதம் ஒன்றாந்தேதியானா டான் வந்து அக்கௌண்ட்டில் வந்துடும். இதுதான் ஜாபோட இன்கம் சோர்ஸ். ரொம்ப ஈஸிபிளாக இருக்கும். ஆனால் ஃபிக்ஸ்டு தான். நம்ம ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கலாம். இவ்வளோ அமௌண்ட் வருது, இது எது இதுக்கு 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 ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்மெண்ட் ஜாபில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக நம்மளால் வச்சுக்க முடியும். பட் அதே ஒரு பிஸ்னஸ்ன்னு போக போனால் அதிகமாகவும் வரும், கம்மியாகவும் வரும். நம்ம இவ்வளோ தான் வரும் அப்படின்றத ஜட்ஜ் பண்ண முடியாது கவ் பிஸ்னஸை பொறுத்த வரையில். ஏன்னா நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், மாடுகள் கறவை என்பது மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லைனா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி. மூணு மாதம்னா ஜெர்சி, ஆறு மாதம்னா ஹெச்எஃப். கறவை மாடுகளுக்கு மாறுபடும். அப்போ நம்மளோட இன்கம் சோர்ஸ் மூணு மாதமாக ஹையாக இருக்கும். திடீர்னு சடன்லி நம்மளுக்கு குறையும் போது நம்ம அந்த மூணு மாதத்தை கணக்கிலிட்டு நம்மளோட கமிட்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னா மாட்டிக்குவோம். ஓகேங்களா, அதனால் ஃபிக்ஸடு கமிட்மெண்ட்டாக இருக்கணும். கவ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்கு கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல. இதில் டைமிங்னா நான் சொன்னேன் எட்டு டு ஆறு வரைக்கும் செஞ்சுட்டு வந்துட்டே இருந்துடலாம். ஆனால் கவ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இப்போ கவ் பிஸ்னஸில் மோஸ்ட்லி டைமிங் வந்து ரொம்ப கம்மி தான். உண்மையாக சொன்னால் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபிக்ஸ்டாக நாம் எடுத்து டைம் செஞ்சால் வேலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். வேலை செய்கிறதோட கவ் பிஸ்னஸ் ஈஸி தான் டைமிங்கில் பொறுத்த வரைக்கும் வேலை செய்கிறது. பட் மழை காலங்களில் இது மாதிரி நேரத்தில் மேனேஜ் பண்ணுறது, நம்ம தீவனம் எடுத்து போடுறது, மற்றபடி மழை வந்தால் உள்ளே பிடிச்சி கட்டுறது, வெளியே எடுக்கிறது, உள்ளே இருக்கிற சாணி எடுத்து போடுறது கொஞ்சம் டைம் பிடிக்கும். ஆனால் அது ஒரு நிம்மதியான வேலை. ரிஸ்க்கு இல்லை, சுத்தமாக ரிஸ்க்கு. இது ஒரு ரிஸ்க்கே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். மற்றவங்க புதுசாக ஒரு சிட்டிலேருந்து ஒரு கவ் ஃபார்முக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ரிஸ்க்காக இருக்கும். ஏன்னா ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கலாம், ஏன்னா மழை வந்தால் நினச்சிக்கலாம், அப்படி இருந்துக்கலாம், டைம் கிடைச்சா அரட்டை அடிக்கலாம், அதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த பிஸ்னஸில் நாம் ஒரு நிமிடமும் ஏமாற்ற முடியாது. நம்ம வேலையை நாம் தெளிவாக செஞ்சால் மட்டும்தான் ப்ராஃபிட். ஓகேங்களா, மாட்டுக்கு இந்த டைம்னா இதை செஞ்சு தான் ஆகணும், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் cow பிஸ்னஸில் அந்த லீவு அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு நாளும் வேலை இருக்காமல் இருக்காது. ஆனால் இந்த வேலைக்கு போகிறதுன்றது பார்த்திங்கன்னா லீவ் கிடைக்கும். தீபாவளி, பொங்கல் அது மாதிரி சமயத்தில் லீவ் கிடைக்கும். அதேமாதிரி சாட்டர்டே சண்டே மாதத்தில் ஒரு ரெண்டு சாட்டர்டே, அப்புறம் சண்டே ஃபுல்லாக லீவ் கிடைக்கும். இது ஒன்று இது ஒன்று ஜாபில் ஃப்ரீடமாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்மளோட ரிஸ்க்கு. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வேலை இருக்கும். ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்கமும் அதே மாதிரி தான். கமிட்மெண்ட்டை வந்து பிஸ்னஸில் கமிட்மெண்ட் வைக்கலாம். நம்ம அது ஸ்டாண்டர்டாக நல்லா தெளிவாக இந்தந்த மாதம் இவ்வளோ இன்கம் எடுக்க முடியும் அப்படின்ற கான்செப்ட்டுக்கு வந்தோன்னா கட்டாயமாக நம்ம கமிட்மெண்ட் வச்சு பிஸ்னஸை செய்யலாம். சரிங்களா? அதுக்கு வந்து முன்ன பின்ன மாறுபடும். நம்ம ஒன்றே ஒன்று தான், cow business ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய சோர்சஸ் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சோர்சஸை பார்த்துக்கோங்க. ஒரு லேண்ட் ஒரு ரெண்டு ஏக்கராக இருக்கட்டும், பசுந்தீவனங்கள் ஃபுல்லாக ஸ்டாக் பண்ணிக்கோங்க. அதிலே உலர் தீவனம் இந்த சோளத்தட்டு அது இது போட்டு அறுத்து போர்கர் போட்டு வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு இந்த உலர் தீவனம் வைக்கோல் வெளியே வாங்குறது ஒரு சிலதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாபத்தை குறைச்சிரும். ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துக்கு இது ஒன்றும் பெருசாக தெரிவிக்காது. மாட்டோட கறவை குறைஞ்ச அப்புறம் கறவை குறைஞ்ச அப்புறம் நம்ம வாங்கும் போது இது ஒரு நஷ்டமாக நம்மளுக்கு தெரியும். நஷ்டன்றதோட நம்மளோட லாபம் வந்து குறையுதுன்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி முடிஞ்ச அளவு தீவனத்தையும் ஓரளவு ஃபிக்ஸடாக நம்மளுக்கு ஏற்ற ரேட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதிகமாக கறவை வரணும். இப்போ வீடியோஸில் நிறைய பேர் பார்த்து நிறைய காஸ்ட்லியான ஃபீட்ஸ் போடுறது அது மாதிரி போட்டு நம்மளுக்கு கட்டுப்படி ஆகலாம் ஒன்றுமே இல்லை. அந்த இடத்துல நம்மளுக்கு எந்த தீவனம் போட்டால் கரெக்டாக ப்ராஃபிட்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி தீவனத்தை பார்த்து போடுங்க. அடுத்து இதுதான் பசுந்தீவனத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும், தீவன மேலாண்மையில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அப்புறம் மாடை சூஸ் பண்ணுறதுல ஃபோக்கஸ்டாக இருக்கணும். எந்த மாடு வாங்கினா நம்மளுக்கு ஓகேவாக இருக்கும், நம்மளுக்கு ஏரியாவுக்கு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹெச்எஃப் மாடு மாறுமா நிறைய பேர் கேட்பீங்க. கிளைமேட்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம கூலிங்காக வச்சுக்கிறத பொறுத்து தான். காலையில் சீக்கிரமாக எழுந்து ஓரளவு ஒரு எட்டு மணிக்குள்ளே மாட்டை நிழல்ல பிடிச்சி கட்டிட்டோம்னா போதும். சரிங்களா? கிளைமேட்டுக்கும் பெருசாக கறவை ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் ஆகிறது கிடையாது இப்போ இருக்கிற ஹெச்எஃப் மாடுங்க. அதே மாதிரி நம்ம சப்போஸ் சரி நம்மளால் மாடை கரெக்டாக வாங்க முடியலன்னா ஒரு நாலு மாடு இருக்குன்னா இப்போ நம்ம அதான் பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட நம்ம பண்ண லாஸ் ஆனதுக்கு காரணம் நிறையா மாடுகள் சரியாக கறவை இல்லாத போனதுனால, செனை பிடிக்காத போனதுனால தான் நிறைய மாடு நம்மக்கிட்ட கறவை இல்லை. சரிங்களா? அதனால தான் இப்போது நாலு மாடு வச்சுருக்கோம். நாலு மாட்டுலேருந்து கன்றுக்குட்டி எழுத்தி நம்ம பண்ணையை டெவலப் தான் பண்ண போகிறோம். எப்படின்னா இப்போ என் பண்ணையில் இருக்கிற மாடு இங்கேயே வளர்ந்த கன்றுக்குட்டி இந்த ஏரியாவுக்கு இந்த சுச்சுவேஷனில் வளர்ந்த மாடாக இருக்கும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. இப்போ அப்படி தான் மூன்று கன்றுக்குட்டிகள் மூணு கன்றுக்குட்டிகள் இருக்குது, நாலு மாடுகள் இருக்குது. சரிங்களா? அதுதான் இருக்குது. ஓகேங்களா? இப்படி எடுத்துகிட்டு போகிறேன் என்னோடய ஸ்டைலுக்கு. ஆனால் மற்றவங்க வந்து சரி கன்றுக்குட்டி வளர்த்தனா லேட் ஆகும், ஒரு மூணு கன்றுக்குட்டிக்கு ஒரு மாடு வளர்த்தனா காசு ஆகுன்ற மாதிரி கான்செப்ட்டுக்கு வருவீங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவங்கவுங்க டேலண்ட்டுக்கு வளர்த்துங்க. இது நம்மளுக்கு நமக்கு நம்ம மாடு நம்ம பண்ணையில் நம்ம கன்றுக்குட்டி இங்கே வளர்ந்து மாடாச்சுன்னா கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்க.
இது பிஸ்னஸ். இது இதெல்லாம் இருந்தால் ஓகே. ஜாப்ன்றது நம்மளோட குவாலிஃபிகேஷன் எல்லாருமே இப்போ பேசிக்காக ஒரு டிகிரி இல்லாமல் யாருமே இருக்கிறதில்ல. அந்த டிகிரி முதல் கொண்டு நம்ம அது ரெஸ்யூம் வச்சு நம்மளோட ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலையை பார்த்து போக போகிறோம். இவ்வளோ தான் ஜாப்ன்றது. மற்றபடி ஜாபில் என்ன கேட்டால் ஜாபாக பிஸ்னஸான்னு கேட்டால் பிஸ்னஸ் தான். பிஸ்னஸ்க்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் சோர்சஸ் வேணும். சோர்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா காலத்துக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் கட்டாயமாக கிடைக்காது. ஆனால் ஜாப்ன்றது எல்லா காலத்துக்கும் கிடைக்கும். நம்மளுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்ல. ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ஜாபில் இறங்குறதா இருந்தால் எல்லா சோர்சஸும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு பேக்கப்புக்கு நிறைய சேவிங்ஸ் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கவங்க மட்டும் கண்ணை மூடிட்டு பிஸ்னஸில் இறங்குங்க. இல்லைனா ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் வெளியில் வேலை செஞ்சுட்டு கூட, நானும் இப்போ அந்த கான்செப்ட் தான் இருக்கேன், கொஞ்ச நாள் வெளியில் வேலை செஞ்சுட்டு அடுத்து பிஸ்னஸ்க்கு வரலான்னு இருக்கேன். சரிங்களா? ஒன்று தெளிவாக பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணுங்கள், நல்லா வெற்றி அமை வெற்றி அடையும். ஜாபாக பிஸ்னஸாக இப்போ ரெண்டிலையும் ஓட்டிங் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னோட எல்லாருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் ஒரு ஜாப்லேருந்து டெவலப் ஆகி டெவலப் ஆகி லேக்ஸ் கணக்கில் மாதம் ஏர்ன் பண்ண முடியும். No risk, Saturday Sunday leave வச்சுக்கிட்டு. இது கேட்டால் எனக்கு ஜாப் தான் பிடிக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. நாம் பார்த்தீங்கன்னா ஓகே, நம்ம வில்லேஜில் இருந்தனால எனக்கு இன்னும் பிஸ்னஸ் பிடிக்குதோ அந்த மாடு வளர்க்குறது பிடிக்குதோ தெரில. மாடு வளர்க்குறது எனக்கு பிடிக்கும் பர்சனலாக. உங்களுக்கு எது பிடிக்குன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் கண்டினியூ பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த வேலவன். நன்றி, வணக்கம்.